Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த வாரம் ஜனாதிபதியின் சலுகைகளை நீக்குவதற்கான மசோதா வெளியிடப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதிகளான ranil விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் கொழும்புல சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறதாக ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்வதற்கான யோசனை வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. குறித்த யோசனை உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விவாதித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக 1986ஆம் ஆண்டு 4ஆம் தேதி ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்யக்கோரும் ஒரு யோசனை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தால் கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்டிருந்தது. இதன் கீழ் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் உத்தியோகபூர்வ குடியிருப்பு, செயலக கொடுப்பனவுகளுக்கான கட்டணம் மற்றும் உத்தியோகபூர்வ போக்குவரத்து மற்றும் பிற வசதிகள் ரத்து செய்யப்பட உள்ளன. இந்த யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் இலங்கையில் தற்போதுள்ள 5 முன்னாள் ஜனாதிபதிகள் தமக்கு மாதாந்தம் கிடைக்கும் ரூபாய் 97,500 ஓய்வூதியத்தை தவிர ஏனைய அனைத்து சலுகைகளையும் இழப்பார்கள். இந்த நிலையில் குறித்த யோசனையை சட்ட சவாலுக்கு உட்படுத்துவதற்கு முன்னர் இந்தியா, பாகிஸ்தான், மாலைதீவுகள், பூட்டான் மற்றும் நேபாளம் உள்ளிட்ட பிற பிராந்திய நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் சலுகைகள் தொடர்பில் ranil மற்றும் mytthiri ஆகிய முன்னாள் ஜனாதிபதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டக்குழு பகுப்பாய்வு செய்து ஆராய்ந்து வருகின்றது. இதேவேளை கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவது என்பது தேசிய மக்கள் சக்தி அளித்த உறுதிமொழிகளில் ஒன்றாக இருக்கிறது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகை குறைப்பு இப்போ அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் நாட்டினுடைய மிக பெரிய அளவிலான பொருளாதாரம் மக்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் இதில் முன்னாள் ஜனாதிபதிகள் கொஞ்சம் பின்னடிப்பு செய்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஏற்புடைமையில் பின்னடிப்பு செய்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவர்களுடைய சலுகைகள் குறைவு வந்தோன்னா அவர்கள் சற்று இதற்காக எதிராக செயற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக mahinda rajapaksa தலைமையிலான குழுவினர், mahinda rajapaksa, கோட்டபாய ராஜபக்ச சார்ந்தவர்கள் என்ன விடயத்தை சொல்கின்றார்கள் என்றால், இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு, உயிர் அச்சுறுத்தல் போன்ற விடயங்கள் இருக்கின்ற காரணத்தினால இந்த விஷயங்கள் பற்றி நாங்கள் கொஞ்சம் யோசித்துத்தான் செய்யணும் என்று கூறுவதன் ஊடாக இதை நீக்க வேண்டாம் என்கின்ற விடயத்தை தான் அவர்கள் சொல்கின்றார்கள். இதில் நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் mahinda ராஜபக்சவாக இருக்கட்டும், இந்த மூவருமே இதில் கொஞ்சம் முழுமூச்சாக ஈடுபடுகின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதில் கோட்டபாய ராஜபக்ச கொஞ்சம் விலகி இருந்தாலும் கூட mahinda ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச அவர்கள் தொடர்ந்தும் இதற்கான அழுத்தங்களை பிரயோகித்து வர்றதை காணக்கூடிய மாதிரி தான் இருக்கின்றது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இந்த சூழ்நிலையில மாறி இருக்கின்றது. இந்த கலந்துரையாடல் நடந்திருந்தால், அந்த ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது, இது உத்தியோகபூர்வமான கலந்துரையாடலாக இருந்தால் ஜனாதிபதி anura குமார திசாநாயக்கவுக்கான ஒரு சவாலாக இது அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றும் எதிர்வு கூறப்படுகின்றது.
ஆகவே இந்த விடயத்தில் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன ஒரு விடயத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்கள் இன்னுமே நிறைவேற்றப்படாத சம்பந்தமான விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணமே இருக்கின்றன. படிப்படியாக நிறைவேற்றுவோம், எங்களுக்கு கால அவகாசம் தேவை என்றெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சரி, அதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டாலும் கூட தமிழ் மக்களுடைய இந்த விடயங்கள் தொடர்பில் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்றாலும் கூட இந்த விடயத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த சலுகைகள் குறைக்கப்படுமாக இருந்தால் இலங்கை மக்களுக்கான பொருளாதாரம் ஓரளவுக்கு மேம்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம் இதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது என்பதை. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றுவதற்காக இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து ஒரு திட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். அதில் அது தொடர்பான அறிக்கையில் அனைத்து கட்சிகளில் இருக்கும் உறுப்பினர்கள் கையொப்பமிட்டிருந்தார்கள். அதில் வந்து தமிழரசு கட்சி வந்து கையொப்பமிடாமல் தாமதித்திருந்தது. அதற்குரிய முடிவினை அவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடையில சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய செயற்குழு கூட நேற்றைய தினம் கூடியிருந்தது. அதில் எடுக்கப்பட்ட சில முடிவுகள் தொடர்பாக முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் பதில் பொதுச் செயலாளருமான MA Sumanthiran அவர்கள் சில விஷயங்களை தெரிவிச்சிருக்கின்றார். அது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அவர் என்ன விஷயங்களை தெரிவித்திருக்கின்றார் என்பதை. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு அனுப்ப என்ற பெயரில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட தமிழ் தேசிய பேரவை தயாரித்த கடிதத்தில் ஆவணத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஒப்பமிடாது என்று அவர் நேரடியாக தெரிவிச்சிருக்கின்றார். அதற்கு பிறகு என்ன விஷயங்களை சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, இன்னொரு தரப்பு தயாரித்து எமது மேசையில் வைத்த ஆவணத்தில் நாம் கையொப்பமிடவில்லை. நாம் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டிய முறையில் சொல்ல வேண்டிய தருணத்தில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் பிரதான கட்சி என்ற வகையில் அதை வெளிப்படுத்துவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அரசியல் தீர்வு தொடர்பில் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடினோம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வரும்போது புதிய அரசியலமைப்பின் ஊடாக தீர்வு ஒன்று முன்வைப்போம் என்ற வாக்குறுதியுடன் வந்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போது வரை அது குறித்து பேச்சு ஏதும் அரசு பக்கத்திலிருந்து கிடையாது. சென்ற வாரம் பிரதமர் ஏதோ கூறினார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்குவது தொடர்பிலும் நமது கவனத்தை செலுத்துவோம். ஏனெனில் ஜேவிபியினர் கடந்த காலங்களில் இந்த விடயத்திற்காக எம்மோடு இணைந்து செயல்பட்டனர். மாற்றுச் சட்டங்களை முன்னே அரசாங்கங்கள் கொண்டு வந்தபோது மாற்று எதுவுமே தேவையில்லை என அவர்கள் வாதிட்டனர். ஆனால் தற்போது மாற்றுச் சட்டம் குறித்து பேசுகின்றனர். எனவே நாம் அதை கடுமையாக எதிர்க்கின்றோம். புதிய அரசமைப்பு தொடர்பில் அரசு உடனடியாக தனது தீர்வை முன்வைக்க வேண்டும். இதுவரை மாகாண சபைகள் இருக்கின்றபடியே இயங்குவதற்கு நாங்கள் ஏது செய்வோம்?
என அவர் எமது அலுவலக வாசலில் வைத்து ஜனாதிபதியாக முன்னர் anura ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அதனை துரிதமாக காலத்தை இழுத்தடிக்காது செய்ய வேண்டும். மாகாணசபை தேர்தலுக்கு தடையாக உள்ள சட்ட திருத்தத்தை மேற்கொண்டு அதனை நிறைவேற்ற வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இடம்பெறவுள்ள இலங்கை பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானத்தில் காலம் நிறைவடைகின்றது. அதனால் அது நீடிக்கப்பட வேண்டும். இதை கூறினால் அரசுக்கு கால அவகாசம் நாம் பெற்றுக் கொடுப்பதாக கூறுவார்கள். அது அப்படி அல்ல. சர்வதேச மேற்பார்வையை நாங்கள் தொடர்ந்து தக்க வைப்பதாக இருந்தால் அந்த விடயத்தை நாங்கள் இன்னும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினால் மட்டுமே மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகம் அந்த மேற்பார்வையை மேற்கொள்ளலாம். அதற்கான தீர்மானத்தை கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதியளித்தது. அதில் புதிதாக வந்துள்ள விடயம் செம்மணி விவகாரம். உண்மையில் ஆணையாளரை நேரடியாக பார்த்து சென்றுள்ளார். செம்மணியில் இனப்படுகொலைக்கான ஆதாரம் வெளிவருகின்றது என நாம் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளோம். இதன் பிரதி ஐநா ஆணையாளருக்கும் உறுப்பு நாடுகளுக்கும் வழங்கியுள்ளோம். ஐநா தீர்மானம் வருகின்ற போது உறுப்பு நாடுகளுக்கு கடிதம் எழுத வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். அதில் சில சிவில் அமைப்புகளும் இணைந்திருந்தார்கள். நாம் அதில் பங்கு கொள்ளவில்லை. அதற்கான காரணத்தை எமது கட்சியின் தலைவர் ஊடகங்களுக்கு கூறியுள்ளார். அவர்களின் கூட்டத்தில் அவர்கள் ஒரு கடிதத்தை தயாரித்துள்ளனர். தயாரித்த கடிதத்தை தலைவருக்கும் எனக்கும் அனுப்பி வைத்துள்ளனர். அது தொடர்பில் கூடி ஒரு தீர்மானம் எடுப்போம் என கூறியதன் பின்பும் எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அனுப்பி அவர்களின் கையொப்பத்தினையும் கேட்டுள்ளார்கள். எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே நாம் கட்சி தீர்மானமாகவே செயற்படுவோம், தனியாக கையொப்பம் வைக்க மாட்டோம் என அவர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பில் பேசினோம். நமது நிலைப்பாடு ஐநா உரிமைகள் பேரவையில் என்ன செய்யப்பட வேண்டும், தமிழ் மக்கள் சார்பாக எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தொடர்பில் எமது தீர்மானத்தை சொல்லியிருக்கின்றோம். உயர்ஸ்தானிகர் வந்தபோது கூட 2021 நானும் கஜேந்திரகுமாரும் இறுதி செய்த ஓர் ஆவணம் ரா சம்பந்தன் உள்ளிட்டோர் கையொப்பமிட்டு கையளித்தோம். அது எமது நிலைப்பாடு, அதில் மாற்றமில்லை. இந்த தருணத்தில் எதை சொல்ல வேண்டும், அதை எப்படி சொல்ல வேண்டும் என நாம் கருத்து பரிமாற்றம் செய்திருக்கின்றோம். அவர்கள் தயாரித்து எமது மேசையில் வைத்த ஆவணத்தில் நாம் கையொப்பமிடவில்லை. நாம் அதைவிட தீர்க்கமான பல விடயங்களை ஆராய்ந்து சொல்ல வேண்டிய முறையில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் பிரதான கட்சி என்ற வகையில் உகந்த தருணத்தில் அதை வெளிப்படுத்துவோம். அத்தகைய தீர்மானம் ஒன்றை இன்று எடுத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு தனித்தனியாக இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது என்று அவர் கூறுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இந்த உறுப்பினர்களை தனியாக இந்த கடிதத்தின் பால் ஈர்ப்பதற்கோ அல்லது அவர்களுடைய உடன்பாட்டின் பால் ஈர்ப்பதற்கோ அவர்கள் முனைந்திருக்கின்றார்கள் என்கிற கேள்வியும் எழுகின்றது. அப்படி இல்லாமலும் இருந்திருக்கலாம். அதை வைத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த கேள்வியும் எழுகின்றது. அதில் குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் அண்மைய நாட்களாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிகழ்வுகளுக்கு அல்லது நிகழ்வுக்கு சென்று வருவதை அவதானிக்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. அண்மையில கூட கருப்பு ஜூலை தொடர்பான ஒரு வாத கருத்தரங்கு நடந்திருந்த பொழுது அதற்கு ஸ்ரீதரன் அவர்கள் சென்றிருந்தார். ஆகவே ஸ்ரீதரன் அவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சியினுடைய சில உடன்பாடுகளுக்கு ஒத்து போன்றாரோ என்கின்ற கேள்வியும் எழுகின்றது.
ஆகவே அவரை அதன் பால் இந்த உடன்படிக்கையின் பால் ஈர்ப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி திட்டம் நடந்திருக்கலாமோ என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது அந்த விஷயம் தமிழரசு கட்சிக்கு தெரிய வந்தவுடன் முன்னரே இதை நிராகரிக்காமல் ஒரு கட்சியினுடைய கூட்டம் ஒன்றை கூட்டி அதற்கு பிறகு இதை செய்யலாம் என்று நினைத்திருப்பார்கள். அந்த கட்சியினுடைய முடிவு எடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அதில் ஸ்ரீதரன் இந்த விடயத்துக்கு ஒத்து போகாமல் இருந்தால் அதற்கு கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று யோசித்திருந்தார்களோ என்னவோ, அந்த வகையில் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கலாம். ஒருவேளை இதற்கு ஸ்ரீதரன் ஆதரவாக இருக்கலாமோ என்கின்ற சந்தேகமும் இப்போ பலர் மனதில் எழுந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விடயங்கள் தொடர்பாக இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் இறுதியாக என்ன முடிவை எடுக்கப் போகின்றன என்பது தொடர்பாக. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில் சொல்லணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சரத் வீரசேகர் அவர்கள். சரத் வீரசேகர் அவர்களுடைய கருத்துக்கள் வழமையாகவே இந்த தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாட்டில் இருந்து விலகி இருக்கும் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரியான ஒரு கருத்து தான் அவர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய காணொலிகளில் நாங்கள் தொடர்ந்துமே வருகின்ற கருத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் ஏன் மீண்டும் பேசுகின்றீர்கள், சரத் வீரசேகர் என்றால் இப்படி தான் கதைப்பார் என்றால் கடந்து போகலாம் தான் என்று பேசுகிறார். இருந்தாலும் கூட அது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவிக்க தான் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தவறான செய்திகள் கடத்தப்படாமல் இருக்கும். சரி, நேரடியாக இப்போ விடயத்துக்கு வரலாம். சரத் வீரசேகர் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான விஷயங்களில் தமிழ் மக்களுடைய நிலைப்பாடோ அல்லது இந்த விஷயம் சம்பந்தமான நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்றால், இங்கே இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட உறவுகள்தான் இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை தான் அவர்கள் சொல்லி நிற்கின்றார்கள். அது சம்பந்தமாகத்தான் இப்போ விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. உண்மையிலேயே அது இராணுவத்தினரால் கொல்லப்பட்டவர்கள் அல்லர், ஒருவேளை விடுதலை புலிகள் அமைப்பினராலேயும் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். இரண்டால் விடுதலை புலிகள் அமைப்பினர் பல இராணுவத்தினரையும் விடுதலை புலிகள் அமைப்பினரில் சேராத பொதுமக்களையும் அவர்கள் கொன்று குவித்தார்கள் என்ற வரலாறு இருக்கின்றது. ஆகவே இதை விடுதலை புலிகள் அமைப்பினரும் கொன்றிருக்கலாம். அந்த வகையிலையும் நாங்கள் இது தொடர்பான விஷயங்களை பார்க்கணும் என்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு மிகச் செறிந்த அளவிலான இனவாத கருத்துக்களை இவர் பரப்பிக் கொண்டிருக்கின்றார் என்ற விஷயம்தான் பலரும் தங்களுடைய விமர்சனங்கள் முன்வைக்கின்றார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் அமைப்பினர்கள் சார்ந்து ஒரு விமர்சனத்தையோ அல்லது தவறான கருத்துக்களையோ பரப்புவதன் மூலமாக சிங்கள மக்கள் மத்தியில் தொடர்ந்தும் தங்களுடைய வாக்கு வங்கிகளையோ அல்லது அரசியல் இருப்பையோ பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வழிவகைகளை தான் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் சொல்ல வேண்டும். அண்மையில கூட இந்த இனவாத கருத்துக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலையும் செயலிழந்து அல்லது வலுவுற்று போனது என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கள மக்கள் கூட இந்த இனவாத அரசியலை சற்று புறக்கணித்து நடக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூட இனவாத அரசியல் பேசுபவர்கள் நாங்கள் புறக்கணிப்போம் அல்லது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இதுவரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. விமல் வீரவன்ச மேலேயோ அல்லது சரத் வீரசேகர மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை.
ஆனால் இருந்தாலும் மக்கள் இப்போ இனவாத அரசியலை புறக்கணித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சிங்கள மக்களாகட்டும் தமிழ் மக்களாகட்டும் இப்பொழுது இந்த சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச மற்றும் உதயகம்மன்பில போன்றவர்கள் கருத்தியல்களை தொடர்ந்து புறக்கணித்த வண்ணமே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கொஞ்சம் உச்சம் பெற்றிருக்கின்றது. இப்போ அதனுடைய ஆதாரங்கள் அல்லது அங்கே கிடைக்கப்பட்ட சான்று பொருட்கள் கூட சரியான முறையில் அங்கே காட்சிப்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த காட்சிப்படுத்தலுக்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 21 வயதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் இந்த இடத்துக்கு வர முடியும். சரியான ஆவணங்களை செலுத்தி வருபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் என்ற சரியான ஆவணங்களை காட்டுபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அது மட்டுமில்லாமல் அவர்கள் சட்டத்தரணிகளோட கூட வரலாம். இருந்தாலும் அங்கு எந்த ஒரு புகைப்படங்களோ ஒளிப்படங்களோ எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு அமைய இது நடக்கிறபடியாக அங்கே புகைப்படங்களோ ஒளிப்படங்களோ அந்த சான்று பொருட்களை தொட்டு பார்க்க கூட அனுமதி இல்லை. அது மட்டுமில்லாமல் அங்கே செய்தியாளர்கள் கூட புகைப்படங்களோ ஒளிப்படங்களோ எடுக்க முடியாது. ஆனால் செய்தி சேகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற விடயங்கள் தொடர்பாக அங்கு அறிவுறுத்தப்பட்டது. இதை மீறி செயற்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் இந்த அறிவுறுத்தல்கள் இப்படி இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் என்னதான் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் கூட இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய உறவுகளை அடையாளப்படுத்துவதற்கான ஒரு வழிவகையாகத்தான் இது அமைந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம் இந்த செம்மணி தொடர்பான விடயங்களில் எந்த வகையான முன்னேற்றங்கள் இருக்கு என்பதை. இது ஒரு முன்னேற்றமான படிநிலையாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீதரன் அவர்கள் கூட பேசியிருந்தார், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தை கொஞ்சம் நன்றாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் இனப்படுகொலை இலங்கையில் நடந்த என்பதற்கான ஆதாரங்களை சேகரிக்கும் ஒரு பொறிமுறை என்ற ஒரு முக்கியமான விஷயமாக அமையும். ஆகவே மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இதில் தொடர்ந்து ஈடுபட்டு தங்களுடைய உறவுகளை அடையாளப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்ற விடயம் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். பார்க்கலாம் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதற்கு என்ன, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இந்த முன்னேற்றகரமான செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.